வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பெண் தன்மை உள்ள வீடுகள். அதாவது மேற்கு வாசல் வீடு இருக்கும், கிழக்கு பக்கம் பொதுச்சுவராக இருக்கும். கிழக்கு பக்கம் முழுமையாக அந்த வீடு வந்து அடைக்கப்பட்டிருக்கும். எப்படின்னா ஈசானியத்திலிருந்து அக்னி வரைக்கும் முழுமையாக அந்த சுவர் வந்து அடைக்கப்பட்டிருக்கும். ஜன்னல் கூட இருக்காது. சூரிய வெளிச்சம் நேரடியாக வீட்டுக்குள்ளே வராது. இப்படிப்பட்ட வீடுகளை பெண் வீடுகள் என்று சொல்கிறோம். இங்கு பெரும்பாலும் ஆண்கள் இருப்பதே இல்லை, வசிப்பதே வீட்டில் தங்குவதில்லை. இருந்தாலும் டம்மியாக இருப்பாங்க. அவங்களுடைய வருமானம் பாதிக்கப்பட்டிருக்கும். பெண்ணோட வருமானத்தை வச்சு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே உள்ள இந்த வீட்டில் வசிக்கிற பெண் குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். அவர்களுக்கு முயற்சி செய்யும் பொழுது அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சில குழந்தைகள் ஊனமுற்றவர்களாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு அமைப்பில் அரசின் ஆதரவு அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக அரசு வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக செயற்கையாக கிழக்கு பக்கத்தை அடைக்கக்கூடாது. சில இடங்கள் அப்படி அமைஞ்சிருக்கு. பொதுச்சுவராக அமைஞ்சிரும். கிழக்கு பக்கம் பொதுச்சுவர், மேற்கு பக்கம் ஒரு வாசல் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த வீடுகளில் பெண்களுடைய டாமினேஷன் இருக்கும். பெண்களுடைய உழைப்பில் அந்த குடும்பம் முன்னேறும். பெண் குழந்தைகளுக்கு அது சாதகமாக அமையும். வேலைவாய்ப்புகளை உருவாக்கும், கல்வி வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். நீங்களாக அமைத்து கொண்டால் தவறாக போய்விடும். அப்படி செய்யக்கூடாது. பொதுவாக கிழக்கு வாசல் அவசியம், கிழக்கு பக்கம் ஓப்பன் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய உதயம், சூரிய கதிர்கள் வீட்டுக்குள்ளே வரணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அங்கே ஆண்கள் குடியிருக்க இயலாது. இந்த தன்மை உள்ள வீடுகளை பெண் வீடுகள் என்று சொல்லுகிறோம். ஆண்கள் வளர்ச்சி வேண்டுமென்றால் சூரிய ஒளி வீட்டுக்குள் வர வேண்டும். அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.